பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். சங்கீதம் 85:12. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். பார்த்தீங்களா? இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு இன்னொரு வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது. பொல்லாதவர்களாகி நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கின்ற பொழுது பரமபிதாவானவரும் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுபவர்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்பொழுதும் நன்மையானதையே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றான். அதே போலவே தாயும் கூட தன் பிள்ளைக்கு எப்பொழுதும் நன்மையானதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவளும் ஆசைப்படுகின்றாள். ஒருவரை நாம் நேசிக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை நான் செய்ய வேண்டும், ஒரு நன்மையை செய்ய வேண்டும், எப்படியாவது அவங்களை ஹெல்ப் பண்ணணும், எப்படியாவது அவங்கள தூக்கி விடணும், எப்படியாவது அவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிறது. அதனால் ஒருவரை வெறுக்கின்ற பொழுது அவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சமுதாயம் நினைக்கின்றது. அவனை அழிச்சிருண்டா, அவனை விடக்கூடாது, அவனுக்கு எப்படியாவது ஏதாவது பண்ணிடணும், தீங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த உலகம் நினைக்கின்றது. இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் நமக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்றே நினைக்கின்றார்கள். உதவி செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு இந்த உலகத்து மக்கள் தீங்கு செய்தபடியினாலே மிகுந்த வேதனையோடு கூட நீங்கள் காணப்படலாம். ஏன் இப்படி இந்த உலகத்து மக்கள் இருக்காங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஒன்றை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த உலகத்து மக்கள் உங்களுக்கு எவ்வளவு தீங்கை செய்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அது சில பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் அது உங்களை அழிக்க கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார். இரண்டாவதாக, கர்த்தர் நன்மையானதை தருவார். உங்களுடைய நேசிக்கிற உங்களுடைய ஆண்டவர், தாயின் கருவிலே உங்களை தெரிந்து கொண்ட ஆண்டவர் உங்களுக்கு நன்மையானதை தர வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் நன்மையானதை தரும் பொழுது அது இந்த உலகத்து மக்கள் தருகிற நன்மையை விட 1000 மடங்கு, 1000 கோடி மடங்கு இது பெரிதாக இருக்கும் அல்லவா? அவ்வளவு பெரிதான ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு நான் உனக்கு நன்மையானதை தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கின்றார். 2024 கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த வசனம் அதோடு கூட முடியலைங்க. அது சொல்லுது, நம்முடைய தேசமும் அந்த பலனை கொடுக்கும். ரொம்ப காலமாக உங்கள் பிஸ்னஸ் லாபம் இல்லாமலே இருந்திருக்கலாம். ரொம்ப காலமாக உங்கள் பிள்ளைங்க வேலையே இல்லாமல் இருந்திருக்கலாம். வருமானமே இல்லாமல் இருந்திருக்கலாம். ரொம்ப காலமாக கனி கொடுக்காத மரங்களே உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் அப்படி அல்ல. நம் தேசமும் நம்முடைய பலனை கொடுக்கும். நம்முடைய இருக்கிற எல்லா உடைமைகளும் பெருகும். நமக்கு கனி தரும், வருமானத்தை தரும், நிரந்தரமான வருமானங்களை ஏற்படுத்தி தரும். அப்பொழுது ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். பாருங்க, இந்த வருஷத்துல எத்தனையோ வருடங்களாய் நடக்காமல் இருந்த நன்மைகள் எல்லாம் ஆண்டவர் நடப்பிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்பொழுது உங்கள் இருதயம் மிகவும் சந்தோஷப்படும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளில் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். என்ன காரியங்களை வேண்டி நிற்கிறார்களோ அதை செய்து அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பலப்படுத்தும். உங்களுடைய கிருபை அவர்களை தாங்கட்டும்.
அப்பா, என்னால் வேதனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்க மாட்டீரா? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கைப்பற்றி நடத்துவது போல நீ நடத்த மாட்டீங்களாப்பா? நெடுங்காலமாய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். வியாதியிலிருந்து விடுதலை தார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.